மகாநதியில் கோர்ட்லேருந்து விஜய் விடுதலை ஆகி வெளியில் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு காவேரி அதுக்கப்புறம் நான் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு போகிறாங்க. இங்கே எல்லா உண்மையும் எல்லாத்தையுமே இங்கே சொல்லிடுறாங்க யமுனா. அதுக்கப்புறம் குமரன், நிவின், அவ்வளோ ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த மாமி வீட்டுக்கு போகிறாங்க. மாமி பார்க்குறாங்க, டே இப்போ தாண்டா நியூஸில் பார்த்தேன், என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சா, நல்ல வேலைடா அந்த பொண்ணு உண்மையை சொல்லிட்டா அப்படிங்கல அந்த வெண்ணிலாவும் பின்னாடியே வராங்க. வெண்ணிலா பார்த்தோன்னா, நீ இங்கே தான் இருக்கியாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, வெண்ணிலா நீ போமா ஹாஸ்பிட்டலுக்கு போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, நான் அவங்க காவேரி அம்மா கிட்ட எல்லாத்தையும் உண்மையை சொல்லணும், சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்துட்டு தான் நான் எங்கே போனாலும் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. பார்க்குறாங்க காவேரி, இவங்க ஏன் இப்படிலாம் பேசிக்கிட்டு வர்றாங்க வெண்ணிலான்னு தெரியலையே. ஆனால் வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, காவேரி உனக்கு நான் எப்போவுமே நல்லது தான் பண்ணுவேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே போயிட்டு பார்க்குறாங்க, யமுனா பார்க்குது, வாங்க எல்லாம் ஊரை சுற்றிட்டு வரீங்களா அப்படின்னு கேட்க கங்கா ஓடி வந்து குமரனை கட்டிக்கிறாங்க. உங்களுக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கங்கா, நீ பேசாமல் இரு அப்படிங்கிற சாரதா பார்க்குறாங்க. அப்படியே கொலவெறியோட பார்க்குது காவேரியை பார்த்துட்டு, ஏண்டி நீ இவங்க கூட ஊரை சுற்றிட்டு வர்றியா அப்படி இப்படின்னு கத்திட்டு அடிக்க போகிறாங்க. கையை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கையை பிடிக்கிறாங்க வெண்ணிலா. நீங்கள் ஏன் சும்மா சும்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கல பார்க்குறாங்களா. என்ன நானே வந்து வக்காலத்து வாங்குறேன்னு பார்க்குறீங்களா, எல்லா உண்மையும் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா அப்படி காவேரி கையை பிடிச்சி கண்ணீரால் அழுவீங்க நினைப்பீங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்ல வர்றா அப்படிங்கிற மாதிரி பார்க்க, நீங்கள் பாருங்க ஆண்டி, உங்கள் மக உங்களுக்கு பிள்ளையா பிறக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா, உங்களுக்காக அம்மா அம்மாண்டு உங்கள் காலடியே சுற்றிக்கிட்டு கிடக்குறாள் ஏன் தெரியுமா, உங்கள் மேலே வச்ச பாசம். ஆனால் உங்களை விட உலகத்தை விட ஏன் உங்கள் வீட்டுக்காரரை விட பாசம் அதிகமாக வச்சிருக்காரு விஜய் உங்கள் பொண்ணு மேலே. ஆனால் அந்த பொண்ணு என்ன பண்ணுது, விஜயை கூட வேணான்னு சொல்லிட்டு என் அம்மா தான் முக்கியம்னு உங்கள் காலடியில கிடக்குறா. ஆனால் அப்பேற்பட்ட பொண்ணை புருஷன் கூட வாழ வைக்க வேணாமா, அவ தானே உண்மையான தாய் அப்படிங்கிறாங்க. நீ பேசுறியா, அதான் நீ கைக்குள்ள போட்டுக்க வந்துட்டியே, அப்புறம் நீ இடைஞ்சலா இருக்கல, என் பொண்ணு எப்படி நிம்மதியாக வாழ்வா, யார் சொன்னா இடைஞ்சலா இருக்கேன்ட்டு, நானும் எங்கள் மாமாவும் போக போகிறோம் போதுமா தெரியுமா அப்படிங்கல பார்க்குறாங்க. என்ன என் கண் தொடப்புக்கு என்கிட்ட பொய் சொல்றியா அப்படின்னு சாரதா சொல்ல, ஐயோ வாயை மூடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி உங்கள் அம்மா இவ்வளோ புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க, எப்படி தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, இங்கே பாருங்க ஒன்னே ஒன்று சொல்கிறேன், இந்த பொண்ணு உங்கள் பொண்ணு மூத்த பொண்ணா, அது கர்ப்பமாக இருக்குன்னு சொன்னோன்னே எப்படி தாங்குறீங்க, இப்போ காவேரி கர்ப்பமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கல. என்னது கர்ப்பமாக இருக்காளா, அவள் எப்படி இருக்க முடியும், அவங்க ரெண்டு பேரும் சும்மா ஃப்ரெண்டு மாதிரி தானே வாழ்ந்தோம்னு சொன்னா, அப்படி இருக்கல எப்படி, அவன் தான் பொண்டாட்டியாவே மதிக்கலையே, யாருங்க மதிக்கல, வாயை மூடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸில் எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. இதெல்லாம் 2 வாரத்துக்கு முன்னாடி இங்கே நடந்தது அப்படிங்கிறாங்களா பார்க்குறாங்க. இது இவங்களுக்கு எப்போவோ நடந்துருச்சு, இவ உங்கள் பொண்ணு கர்ப்பமாக இருக்கா போதுமா அப்படிங்கிறாங்க. சாரதாவுக்கு அதிர்ச்சி ஆகுது, என்னது கர்ப்பமா இருக்காளா, என்னடி காவேரி இவ என்னடி சொல்றா அப்படிங்கல. ஆமாம்மா நம்ம அப்பா நம்ம வயிற்றுக்குள்ள இருக்காருமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தாம்மா உண்டானே அப்படிங்கிறாங்க. அப்படியே தலை சுத்துது, என்னடி சொல்ற, நீங்க ரெண்டு பேரும் வாழவே இல்லை என்னடி சொன்ன, நான் அப்படி சொன்னா தான் நீ விடுவேன்னு சொன்னேம்மா, மற்றபடி என் பிறந்தநாள் அன்னைக்கே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டோமா, அவர் என் மேலே உயிரே வச்சிருக்காருமா. அப்புறம் வெண்ணிலா தான் முக்கியம்னு சொன்னாருன்னு சொன்னியேடி, அது என்னை கலாய்க்கிறதுக்கு சொல்லியிருக்காருமா. என்னை கலாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் கல்யாண நாள் அன்னைக்கு என்னை எம்டி ஆக்கிட்டு இந்த சொத்து பத்துக்கு பூரா என்னை அதிபதி ஆக்கிட்டு அப்படியே நேராக கொடைக்கானல் போகணுதாமா இருந்திருக்காரு. ஏதோ அதை பாருமா அப்படின்னு மொபைல்லேருந்து காமிக்கிறாங்க. நான் எம்டி ஆகி சைன்லாம் போட்டுட்டேன். இப்படி நாங்கள் பிரிஞ்சிருந்தாலும் அங்கே என் கையெழுத்துல தாம்மா எல்லா ஆஃபீஸே நடந்துட்டுருக்கு. அவர் என் மேலே உயிரே வச்சிருக்காருமா அப்படின்னு சொன்னோன்னே தலை சுத்துது. அப்புறம் ஏண்டி இதெல்லாம் என்கிட்ட சொல்லாமல் மறைச்ச? அது அவர் சொல்ல தான் சொன்னார். இப்போ சொல்லு, நான் எத்தனையோ வாட்டி சொல்லு சொல்லு சொல்லுன்னு சொன்னேன். இந்த காவேரி இருக்காளே, எங்கள் அம்மா வந்து மனசு வைக்கணும், எங்கள் அம்மா திட்டும், எங்கள் அம்மா பாவம், இதையே சொல்லி சொல்லி என்னை எத்தனை நாள் தண்ணி காட்டிட்டா தெரியுமா அத்தை அப்படிங்கிறாங்களா. தெரியுமா ஆண்டின்னு சொல்கிறாங்க. நீ அத்தைன்னே சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, அப்பா என்னை ஏற்றுக்கிட்டீங்களா, அதான் அத்தைன்னு சொல்ல சொல்லிட்டேனே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க காவேரியை. ஏண்டி என்னை மறைச்ச, ஏண்டி என்னை மறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிறாங்க. ஐயோ நம்ம அப்பா வயிற்றுல இருக்காரா, கங்கா என்னடியே உனக்காக சொன்னாளுங்களா? காவேரியை பார்க்குறாங்க கங்கா. ஏண்டி நீ ஏன்ட்ட கூட மறைச்சிட்டியா? அவ வெண்ணிலா சொல்றா எனக்கு தெரியுன்ட்டு அப்படிங்கல, மன்னிச்சிருங்க எனக்கும் இது தெரியும் அப்படின்னு நிவின்னு சொல்ல, நிவினுக்கு தெரியுமா அப்படின்னு யமுனா பார்க்க, ஆமா முத முத நான் காவேரியை பார்த்து அவ மயங்கி விழுந்திருந்தா அப்ப நான் தான் காப்பாத்தினேன் அப்படிங்கிறாங்க. அப்பதான் விஜய் சொல்றாரு, அத்தை எனக்கே ஃபர்ஸ்ட் தெரியாது, நீங்க மாசமா இருக்கான்னு சொன்னோன்னா நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்து காவேரிட்ட வந்து கேட்டேன். அப்பவும் இல்லைன்னு சமாளிச்சா. ஆனா நிவின் அன்னைக்கு ஆபத்துல காப்பாத்தினாரு அப்படின்னு நன்றி உணர்வுல சொல்லிட்டா. அதுக்கப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சு தெரியுமா, என்கிட்ட பேசையில ஒரு நாள் மயங்கிட்டா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஃபார்ம் ஹவுஸ்ல போய் நல்லா வாழ்ந்தோம் தெரியுமா. உங்களுக்கு உங்க பேச்சை கேட்குற மாதிரி இங்கே இருந்தா உங்க பொண்ணு, ஆனா உங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு என் கூட வந்து விளையாண்டுட்டு போனா தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே பாக்குறாங்க. நிவின்ட்டு அப்படி யமுனா பாக்குறாங்க. அப்போ அன்னைக்கு நடந்தது அவளுக்கு ஆபத்துல நீங்க காப்பாத்துனதானா அப்படின்னு யமுனா கேட்க, ஆமா இதைத்தான் நான் கொஞ்ச நாள் பொறு பொறுன்னு சொன்னேன், கேட்டியா? உன்னோட அவசர புத்தியால எவ்வளோ நடந்துருச்சு பாரு அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க நிவின், யமுனா பண்ணதுனால தானே இன்னைக்கு எல்லாமே உண்மை சீக்கிரம் வந்துருச்சு, அதனால நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்றது தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை அப்படின்னு காலில் விழுகுறாங்க. ஏ ஹே குனியாதடி நிமிராதடி, குழந்தைக்கு ஏதாவது ஆயிரும் அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பாத்தியா நான் உண்மையை சொல்லு சொல்லுன்னு சொன்னேன்ல ஏற்றுக்குவான்ட்டு, இப்போ பாரு உன்னை குனியக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆரம்பத்துலேருந்து தண்ணி தூக்கிட்டு வா, அது பண்ணிட்டு வா, எம்பிட்டு டார்ச்சர் பண்ணாங்க. ஓ அதுக்கு தான் நீங்கள் தண்ணியெல்லாம் தூக்கியாந்து கொடுத்தீங்களா? ஆனாலும் தியாகின்னு கேள்விப்பட்டிருக்கேன். நிவினை பார்க்குறாங்க. இது பூராமே யமுனா தாங்க சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு தியாகி இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறமா விஜய் சொல்கிறாங்க, உண்மையிலேங்க இந்த நிவின் உங்கள் வீட்டுக்கு மருமையை வர கொடுத்து தான் வச்சிருக்கணும். உண்மையில யார் இந்த மாதிரிலாம் செய்வாங்க சொல்லுங்கள்? நான் செய்ய வேண்டியது எல்லாமே காவேரிக்கு ஒரு ஃப்ரெண்டாக, நல்ல நண்பனா, ஒரு கூட பிறந்த சகோதர மாதிரி தாங்க பண்ணியிருக்காரு. உண்மையிலே நிவின் மனசுலையும் சரி காவேரி மனசுலையும் சரி எந்த ஒரு கள்ளங்கம் கபடமும் எதுவும் இல்லை. அவங்க ஒரு கறந்த பால் மாதிரி அவங்க சுத்தமானவங்களா இருக்காங்கன்னு நான் நம்பினேன். அதனால தான் நிவினை கூட்டிக்கிட்டு வர சொன்னேன், யமுனாவை கூட்டிக்கிட்டும் போக சொன்னேன். ஆனால் யமுனா நீ நம்பலை பாத்தியா அப்படின்னு சொன்னா, ஐயோ தப்பு தான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. ஆனாலும் நீங்கள் வந்து அன்பை பொழிஞ்சிங்க அக்கா கிட்ட, அக்காவும் உங்ககிட்ட அன்பு மழையில காதல் ரசத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தா அதனால நீங்க வந்து நம்புனீங்க. என்கிட்ட ஒரு திரும்பி கூட பார்க்க மாட்டேன்ட்டாரு, ஒரு அன்பான வார்த்தை கூட இல்லை, அப்படி இருக்கல நான் எப்படி நம்புறது அப்படிங்கிறாங்க. அப்படி ஒரு லைட்டாக கையை கூட பிடிக்க மாட்டேங்கிறாரு. நான் என்னதான் பண்றது, நான் என்னதான் பாவம் பண்ணேன், நீங்களும் சண்டை போட்டுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணீங்க, ஒன்றும் சேரலையா? அது மாதிரி ஊர் உலகத்தில் பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டா அப்படியா இருக்கிறாங்க, நான் தான் கொடுத்து வச்சது அவ்வளோதான், ஒரு கையை தொடுறது கூட உரிமை இல்லைங்கையில கரெக்டாக கையை இறுக்கி பிடிக்கிறாரு. யாருன்னு குனிஞ்சு பார்க்குறாங்க. நிவின் வந்து யமுனா கையை பிடிக்கிறாங்க. பிடிச்சோன்னே யமுனாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னங்க என் கையை பிடிக்கிறீங்களா அப்படிங்கல காவேரி தாங்க நிவின் பார்க்குறாரு. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா காவேரி முன்னாடியே சொன்னாங்க இல்லையா, கண்டிப்பாக யமுனா புரிஞ்சுக்குவா, நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அவகிட்ட குணமாக நடந்துக்கங்க நிவின், அவள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அது கரெக்டாக நடக்குது. கையைத்தான் தொட்டாங்க, அப்படியே பஸ்பம் ஆயிட்டாங்க, அவ்வளோ அழகாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி காவேரி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சந்தோஷமாக சிரிக்க வெண்ணிலா என்ன பண்ணுறாங்க, அவங்க மாமா வெண்ணிலா கிளம்ப பார்க்குறாங்க. போகக்கூடாது, நீங்கள் தான் இருக்கணும், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே பாருங்க மாப்பிள்ளைங்களா, எப்படியோ என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, வெண்ணிலாவை நல்லபடியாக குணமாக்குறீங்க, கொண்டே ஹாஸ்பிட்டலில் போய் சேர்க்குறீங்க சரியா அப்படிங்கிறாங்க. தேங்க்ஸ்மா அப்படிங்கிறாங்க வெண்ணிலா. அதுக்கு சாரதா என்ன பண்ணுறாங்க, விடுமா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, நீ எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணியிருக்கிற, என் பொண்ணுக்காகவும் மாப்பிள்ளைக்காகவும் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா, உன்னை நாங்கள் நல்லபடியாக காப்பாற்றுவோம், கவலையே படாத போதுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஏய் போயிட்டு குமரா வாங்க தம்பி அப்படிங்கிறாங்க. நானே சொல்கிறேன், நீ என்ன சொல்கிறது. சாந்தி வராங்க, சூப்பர் டி சூப்பர், பிடிச்ச மாப்பிள்ளையே பிடிச்சிக்கிட்டே இல்லை அப்படிங்கிறாங்க. அதென்ன பிடிச்ச மாப்பிள்ளையே பிடிச்சிக்கிட்டேன்னா, அதாவது கையை பிடிச்சில அந்த மாப்பிள்ளையே இறுக்கி பிடிச்சிக்கிட்ட அதை தாண்டி சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அப்புறமா குமரா வா நம்ம போய் எல்லா ஜாமானும் வாங்கிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. அம்மா என்னம்மா எடுபடி வேலை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, டே என்னடா எடுபடி வேலை, இது நம்ம வீடுறா, நம்ம வீட்டுக்கு பார்க்காம அம்மா அப்படிங்கிறாங்க. எல்லாம் என் புள்ள விஜய் காத்தாண்டா, வா வா போய் பிரியாணிக்கு எல்லாம் வாங்கிட்டு வருவோம் அப்படிங்கல. விஜய் என்ன பண்ணுறாங்க, அம்மா ஆண்டி கிரில்லி சிக்கனுக்கும் அப்படிங்கிறாரு. என்னது கிரில்லி சிக்கனா, என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும், மாசமா இருக்கார்ல, மாசமா இருக்கா, என் மாமனார் வரணும், வயிற்றுக்குள்ள வந்து கிரில்லி சிக்கன் தின்னுக்கிட்டே வரணும் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் சிரிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.